தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம வந்து அஷ்டாங்க யோகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தோம். அதில் வந்து அஷ்டாங்க யோகத்தில் வந்து யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம் அப்படின்னு சொல்லிட்டு 5 நிலைகளை வந்து விளக்கியிருந்தோம். சரிங்களா? இப்போ ஆறாவது நிலை அப்படிங்கிறது தாரணை. இப்படி தாரணை. இந்த தாரணை அப்படிங்கிறது யோக நிலைகளில் ரொம்ப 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 முக்கியமானது. இந்த தாரணை அப்படிங்கிறது வந்து யோக நிலையில் வந்து வெற்றி அடைவதற்குண்டான ஒரு மிகப்பெரிய சூத்திரம். தாரணைங்கிறது அதுக்கு ஈடு இணையே கிடையாது. தாரணை என்பது இந்த அஷ்டாங்க யோகத்தில் வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, தியானத்திற்கு முந்திய படி. எப்படி தியானம் சொல்றோம்ல, அதுக்கு முந்தைய நிலை தாரணை. தாரணையில ஜெயிக்காம தியானத்தை ஒண்ணுமே பண்ண முடியாது. தியானம் பண்றதுலாம் சும்மா பொய்யாயிரும். சரிங்களா? தாரணைங்கிறது அவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு ரகசியம், மிகப்பெரிய சீக்ரெட் வெப்பன் அப்படி கூட சொல்லலாம், ரகசிய ஆயுதம் அப்படின்னு கூட சொல்லலாம் தாரணை. பிரத்யாகாரம்னு ஒரு நிலை, அஞ்சாவது நிலை. இந்த அஞ்சாவது நிலைக்கு அடுத்த நிலை தாரணை, தியானத்திற்கு முந்தின நிலை. அவ்வளவு பெரிய ஒரு முக்கியமான நிலைக்கு பேர் தான் தாரணை. தாரணை அப்படின்னா அதுக்கு தெய்வத்தை கும்பிடக்கூடியவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இறைவனை நோக்கி மனதை ஒருநிலைப்படுத்துவது, ஒருநிலைப்படுத்தி இறை சொரூபத்தை அடைவது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இதுக்கு பேர் தாரணை. அதை பற்றியே சிந்தித்து கொண்டிருப்பது தாரணை. இன்னும் சிலர் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனதை, நம்முடைய மனசு இருக்குல்ல, மனசை ஒரு புள்ளியில் வந்து குவிப்பது அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது? ஒரு புள்ளியில் குவிப்பது அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதுதான் தாரணை அப்படின்னு ரொம்ப இதாக சொல்லிடுவாங்க. ஆனால் தாரணைங்கிறது இதுக்கு இந்த விளக்கத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டது. இந்த விளக்கத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டது. முயற்சியுடைமை அப்படின்னு திருக்குறளில் ஒரு அதிகாரம் இருக்கு. முயற்சியுடைமை அப்படின்னு 10 குறள் சொல்லுவார். அதில் தான் சொல்லுவார், தெய்வத்தால் ஆகாதது எனினும் முயற்சி தன்மை வருத்த கோழி தரும் அப்படின்னு சொல்லுவார். தெய்வமே கைவிட்டா கூட நீ முயற்சி பண்ணால் அந்த முயற்சி வந்து என்ன செய்யும், உனக்கு வந்து படி அளக்கும் அப்படிம்பாரு. இந்த முயற்சின்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா இந்த உலகத்தில், அதுக்கு பேர் தான் தாரணை. அதற்கு பேர் தான் தாரணை. தாரணைக்கு இன்னொரு 2-3 விளக்கங்கள் சொல்றேன். தெய்வத்தால் ஆகாதது எனினும் முயற்சி தன்மை வருத்த குழுவர் கூலி தரும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. அப்போ ஒரு மனிதன் தெய்வமே உனக்கு இப்போ எல்லாத்தையும் கைவிட்டுட்டு அப்படின்னா கூட நீ முயற்சி பண்ணா அதுக்கு கூலி உண்டு அப்படிங்கிறது குறள். இது முயற்சி உடைமை. இதுதான் தாரணையுடைய சூத்திரம். சரியா? ஒன்று. இன்னொன்று வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, தாரணைக்கு வள்ளுவர் ரொம்ப அழகா சொல்லுவார். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் எண்ணம் திண்ணியராக பெறின் அப்படின்னு சொல்லுவார். நல்லா கேட்டுக்கோங்க. காலையில் எந்திரிச்சிட்டு நம்ம காலையில் எந்திரிக்கிறப்போ ஒரு விஷயத்தை நினைக்கிறது, அப்புறம் டீ குடிக்கிறப்போ ஒரு விஷயத்தை நினைக்கிறது, காலையில் டிஃபன் சாப்பிட்றப்போ ஒரு விஷயத்தை நினைக்கிறது, மத்தியானம் ஒரு 12 மணிக்கு எதையாவது ஒன்று நினைக்கிறது, அப்புறம் 1 மணிக்கு சாப்பிடும்போது ஒரு விஷயத்தை நினைக்கிறது, அப்புறம் சாயங்காலம் டீ காஃபி பஜ்ஜி வடை சாப்பிட நினைக்கிறது, அப்புறம் நைட்டில் சாப்பிடும்போது நினைக்கிறது, நைட்டில் படுக்கிறப்போ, இப்படி மனிதனுடைய மன எண்ணங்கள் நேரத்துக்கு நேரம் மாறிக்கிட்டே இருக்கும். இப்படி எண்ணக்கூடியவர்கள் யாராலையும் வந்து என்ன செய்ய முடியாது, லைஃப்பில் ஜெயிக்க முடியாது. அதைத்தான் வள்ளுவர் சொல்றாரு. எண்ணிய எண்ணியாங்கு ஏதுபவர் எண்ணியர் எண்ணம் திண்ணியராக பெறுங்கிறார். என்ன சொல்றாருன்னா, சதா சர்வகாலமும் ஒரு விஷயத்தை என்ன செய்யணும், நம்ம வந்து உருவாக்கி மைண்டில் வந்து மனசுல வந்து உருவாக்கி அந்த எண்ணத்தை வந்து சதா சர்வ காலமும் எண்ணிய எண்ணியாங்க அதை எண்ணியே நம்ம ஒவ்வொரு செயலையும் செய்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து அந்த அந்த செயல் வந்து கட்டாயம் நடந்தே தீரும் தீரும்னு வள்ளுவர் வந்து என்ன சொல்றாரு, உத்தரவாதம் கொடுக்குறாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, உத்தரவாதம். இந்த எண்ணிய எண்ணியாங்கு இதுக்கு பேர் தான் முயற்சி. அதான் வள்ளுவர் அது என்ன சொல்றாரு அங்க பாருங்க, முதல்ல வள்ளுவர் தான் சொல்றாரு, நீ வந்து தெய்வமே கைவிட்டா முயற்சி பண்ணா ஜெயிக்கும்ட்டாரு. ஆனா எப்படி ஜெயிக்கும்? அதுதான் எண்ணிய எண்ணியாங்க ஏதோ ஒரு எண்ணிய எண்ணம் திண்ணியராக பெரியன் அப்படின்னு எவ்வளவு அற்புதமா வள்ளுவர் வந்து சொல்றாரு பாத்தீங்களா. அதை விட இன்னொரு ஒரு விஷயம், இப்போ கீதையை எல்லாரும் பேசுவாங்க. அதில் வந்து ஒரு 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 கிருஷ்ணனுடைய ஒரு ஸ்லோகம் வரும், யத் பாவம் தத் பவதி, யத் பாவம் தத் பவதி. கிருஷ்ணன் என்ன சொல்றாங்கன்னா, நீ எதுவாக நினைக்கிறாயோ நீ அதுவாக மாறுவாய். நல்லா கேட்டுக்கோங்க, கிருஷ்ணனுடைய கீதை உபதேசத்துல ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஸ்லோகம் அப்படின்னா, அதாவது இந்து மதத்திலேயே வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தை என்பது என்ன, எத் பாவம் தத் பவதி, நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாக மாறுவாய்.
இதான். ஆனா எப்படி நினைக்கிறது அப்படின்னு கிருஷ்ணர் சொல்லலை. நல்லா கேட்டுங்க, நீ ஒரு விஷயத்த நினைச்சனா நீ அதுவாக மாறிடும்னு சொல்லிட்டார். ஆனா எப்படி நீ நினைச்சா அது நடக்கும்னு அவர் சொல்லவே இல்லை. அதை வந்து மறைச்சிட்டு போயிட்டார். ஏன்னா அதெல்லாம் நீங்க குருமுகமாக கேட்டு தெரிஞ்சுக்கோன்னு போயிட்டார். அதுதான் எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் எண்ணம் திண்ணீராக படி. உங்களுக்கு இப்ப புரியுதா? தாரணை, தாரணை அப்படிங்கிறது தான் எத் பாவம் தத்பவதி. நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாக மாறும். இது தான் தாரணை. இன்னும் கூட சொல்லப்போனா வள்ளுவர் இன்னொரு இடத்துல சொல்றாரு. ஏன்னா இது வள்ளுவர் திருக்குறள்ல வந்து இதை பத்தி பயங்கரமா நம்ம மானச யோகம்னு சொல்லுவோம். மானச யோகத்துல ஒண்ணுதான் வந்து அந்த அஷ்டாங்க யோகத்துல மானச யோகத்துல ஒண்ணுதான் தாரணை. மனதை எப்படி செயல்படுத்துறது, மனசை அடக்கக்கூடாது. மனசை வந்து என்ன செய்யணும், அது போக்கில் விட்டு அது கூடயே போய் அதை நம்ம என்ன செய்யணும், நம்ம வழிக்கு திருப்பி கொண்டு வரணும். அதுக்கு பேர் தான் வந்து மானச யோகம். உங்களுக்கு புரியுங்களா? அதுக்கு பேர் தான் மானச யோகம். அந்த மானச யோகத்தினுடைய மிகப்பெரிய பவர்ஃபுல்லான ஒரு சூத்திரம் என்னது அப்படின்னு கேட்டா தாரணை. இந்த தாரணையை பற்றி உலகத்திலேயே வந்து பிச்சு உதறி இருப்பாரு யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னுடைய குருநாதர் வந்து மிஸ்டிக் செல்வம் ஐயா. இந்த தாரணை மானச யோகம் அப்படிங்கிற வித்தையை வந்து பண்டிட்ஜி கண்ணையா யோகிட்ட இருந்து கத்துக்கிட்டார். இந்த உலகத்துல எவ்வளவோ பேர் மனதை பத்தி பேசியிருப்பாங்க, மனசை பத்தின ரகசியம். ஆனா பண்டிட்ஜி கண்ணையா யோகி மாதிரி அந்த மனதை பத்தி அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு சொன்னவங்க உலகத்துல யாரும் கிடையாது. பண்டிட் கண்ணையா யோகி தான் பெரிய மானச மா மன்னன், அரசனுக்கெல்லாம் அரசன் மானச யோகங்கிற இதுல. அப்படிப்பட்ட அந்த கண்ணையா யோகியுடைய பெஸ்ட் ஸ்டூடெண்ட் மானச யோகத்துல வந்து ரெண்டு பேர் இருந்ததா. இது வந்து எங்க குருநாதர் சொல்லுவார். யாரு? எனக்கு என்னுடைய குருநாதராகிய மிஸ்டிக் செல்வம் ஐயா சொல்லுவார். ஒன்று வந்து முருகேசு சுவாமின்னு சொல்லுவாங்க. ஸ்ரீலங்கா இலங்கையில் இருந்த முருகேசு சுவாமியை பத்தி சொல்லியிருக்கார். இன்னொன்னு என்ன சொல்லுவார்னா நான் தான் அப்படிம்பார். மானச யோகத்தை முறைப்படி பண்டிட் கண்ணையாவிட்ட வந்து கத்தது வந்து இவங்க ரெண்டு பேர் தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அப்படிப்பட்ட அந்த மிஸ்டிக் செல்வம் ஐயா வந்து குறிப்பா மானச யோகத்துல தாரணை இதுல அவரை மாதிரி அடிச்சுக்க ஆளே கிடையாது. இப்ப இந்த இடத்துல சொல்லப்போனா இந்த தாரணைங்கிறதுல பண்டிட் கண்ணையாவுடைய பெஸ்ட் ஸ்டூடெண்ட் அப்படின்னா அது மிஸ்டிக் செல்வம், இதை சொல்ல முடியும். ஏன்னா மானச யோகம்னா என்னங்கிறத வந்து நான் அவர்கிட்ட இருந்து முறைப்படி கற்றுக்கிட்டேன். யார்கிட்ட இருந்து? நம்ம மிஸ்டிக் செல்வம் ஐயாட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். என்னை மாதிரி என் தம்பி திருச்சியில் வெங்கடாச்சாரின்னு இருக்கிறார் சுவாமி, அவரும் நம்ம ஐயா கிட்ட இருந்து கொஞ்சம் கற்றுக்கிட்டார், மானச யோகங்களை கற்றுக்கிட்டார். மானச யோகத்தை வேற யாரும் மிஸ்டிக் ஐயாட்ட இருந்து கற்றுக்கல. அதில் இந்த தாரணைங்கிறது அவ்வளவு முக்கியம்.
அப்போது ஒரு விஷயம் சொல்லுவார், தாரணைக்கு உதாரணம், ஞாலம் கருதியினும் கைகூடும், காலம் கருதி இடத்தாறு செயல். அதாவது வள்ளுவரும் சொல்றாரு, ஐயா சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த உலகத்தையே கைக்குள்ள அடக்கணும், உலகத்தையே ஆட்சி புரியணும், கைக்குள்ள அடக்கணும் அப்படின்னு நினைச்சா அது முடியுங்கிறார். இதுக்கு உனக்கு விதி இருக்கணும், கிரகம் இருக்கணும், உனக்கு கர்மா இருக்கணும், அதெல்லாம் கிடையாது. ஞாலம் கருதினும் காலம் கருதி இடத்தார் செயல், காலத்தை ஆராய்ந்து இடத்த சூழ்நிலையை அனுசரித்து செய்ய அப்படிங்கிறது. இதுக்கு பேர் தான் என்னன்னு கேட்டீங்கன்னா தாரணை. தாரணைங்கிறது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா யாரும் பிறக்கும் போது இல்லை. தாரணைங்கிறது வந்து நம்மளா ஒரு விஷயத்தை கிரியேட் பண்றது, நம்மளா ஒரு விஷயத்தை கிரியேட் பண்றது, கிரியேட் பண்ணி அதுக்கு உயிர் கொடுப்பது. எப்படி இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா சூப்பர் ஸ்டாருடைய படம், சூப்பர் ஆக்டர் கமலுடைய படம், ரஜினியுடைய படம், அப்புறம் வந்து நம்ம தளபதியுடைய படம், தலையுடைய படம், இப்படிலாம் வருதுன்னா அந்த படம் வர்றதுக்கு மட்டும் ஒரு ட்ரெய்லர் வரும். கவனிச்சு பார்த்தீங்களா? ட்ரெய்லர், அந்த படத்தை அந்த ட்ரெய்லரை பார்க்குறப்போ நமக்கு இன்னும் பயங்கரமாக வந்து ஒரு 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 இன்வால்மெண்ட் ஏற்படும். அதுக்கு பேர் தான் என்னது? ட்ரெய்லர். அதுக்கு பேர் தான் தாரணை. உங்கள் லைஃப்பில் பின்னாடி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் முன்னாடியே நம்ம நிர்ணயம் பண்ணணும். எப்படி பின்னாடி நடக்கக்கூடிய விஷயங்களை முன்னாடியே நிர்ணயம் பண்ணணும். தாரணை அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் சப்ஜெக்ட் உங்களுக்கு ஜெயிச்சிட்டா, இதை பண்டிட்ஜி கண்ணையாவுடைய யோக சூத்திரத்திலிருந்து மிஸ்டிக் ஐயா வந்து எடுத்து சொல்லுவார். இதெல்லாம் மாமன்னர் பண்டிட்ஜி கண்ணையா அங்கிருந்து வந்ததுதான், வேற யார்கிட்ட வந்தது கிடையாது. மனிதன் தன்னுடைய ஆயுளையே என்ன செய்யணும்னா எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். இவனுக்கு விதி ஆண்டவன் இப்படிதான் வீச்சிருக்கான், இவனுக்கு வந்து கிரகம் இவனால தான் இருக்கு, அதெல்லாம் கிடையாது. இதை தாண்டி மனிதன் தன்னுடைய ஆயுளையே எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். அப்ப அதுக்கு மிஞ்சின சாதனை அதான் எத்பாவம் தத்பவதின்னு கிருஷ்ண கீதையில சொல்றான். யார் எதுவாக நினைக்கிறார்களோ அவர்கள் அதுவாக மாறும். ஆனா அது எப்படி நினைச்சா மாற முடியுங்கிறதா சொல்றேன். இதுக்கு பேர் தான் அஷ்டாங்க யோகத்துல தாரணை. இந்த தாரணைங்கிறது என்னன்னே தெரியாம இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த யோக சூத்திரத்துல இந்த யோக சூத்திரத்துல அதை சொல்லித்தார இதை சொல்லித்தார எல்லாம் ஃப்ராடு, ஒண்ணுமே பண்ண முடியாது. தாரணையில் ஜெயிக்காமல் தியானத்தில் ஜெயிக்க முடியாது. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இயம நியமத்திலிருந்து வருது இது எல்லாமே. வந்து இந்த சாதனை எல்லாமே எதற்கு வருது? உடம்புக்கு கிடையாது, எல்லாமே மைண்டு, மனம்தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. மனதை சரிப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு பெரிய ரகசியம் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா தாரணை. இந்த தாரணைங்கிறதுல வந்து ஜெயிச்சாச்சுனாலே ஈஸியாக எல்லா விஷயங்களும் வந்துடும், எல்லா விஷயங்களும் வந்துடும்.
அடுத்தாப்புல வந்து இது முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து தியானத்தை பற்றி போடுவோம். தியானத்துக்கு அப்புறம் சமாதின்னு போடுவோம். இந்த சமாதின்னு ஒன்று போட்டதுக்கு அப்புறமா நிறைய பேர் இந்த சமாதி யோகத்தை பற்றி பேசிட்டு அந்த புருடா எல்லாம் உடப்பட்டு போயிடும். சயின்டிஃபிக்காக சமாதினா என்னன்னு நம்ம சொல்லும்போது தான் புரியும் நிறைய பேருக்கு. இதெல்லாம் நான் சொல்ல சாமி, கண்ணையாவே சொல்லி வச்சிருக்காரு. மானச யோகத்துடைய மா மன்னன் அவர் சொன்னதுதான். சரிங்களா? தாரணம்னா இப்போ உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இங்கே எதுவாக நினைக்கிறோம் அதுவாக மாறுவது. நீ பணக்காரன் நினச்சா பணக்காரன் ஆயிடுவேன், பெரிய படிப்பாளி ஆகணும்னு நினச்சா படிப்பாளி ஆயிடுவேன். இவ்வளோதான். எண்ணி எண்ணி அங்கே எதுவரை எண்ணி எண்ணம் திண்ணியராக பெறேன். தெய்வத்தால் ஆகாத எனும் முயற்சி தன்மையை வருத்தக்கூடியது. இதெல்லாம் எது? மானச யோகத்தில் தாரணை. எவ்வளோ பெரிய சூத்திரம் பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய சூத்திரம். இந்த தாரணைங்கிறதுக்குள்ளதான் எல்லா ரகசியங்களும் இருக்கு. இப்போ பாருங்க, மனமது செம்மையானால் மந்திரம் தேவையில்லை, மனமது செம்மையானால் வாசி தேவையில்லை. எங்க வாசி யோகம், வாசி யோகமும் தேவை கிடையாது, எதுவும் தேவை கிடையாது. மனம் செம்மையானால் மனம் எப்படி செம்மையாகும்? மனத்தை செம்மைப்படுத்துக்கு என்ன தேவை? தாரணை தேவை. தாரணை செயல்படாமல் மனம் கட்டுப்படாது, மனம் ஒழுங்கு வராது. இதான் ரகசியம். சரிங்களா? Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக வந்து சேரும். அடுத்த வீடியோவில் வந்து தியானம்னா என்ன அப்படிங்கிறத பற்றி எங்கள் குருநாதர்கிட்ட நான் கற்றுக்கிட்ட அரிய பொக்கிஷமான ரகசியங்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.